அன்பர்களுக்கு வணக்கம். அக்னி நட்சத்திரம் பற்றிய மகாபாரத கதையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். நான் அறிந்தது, நான் படித்தது, நான் கேட்டது, எனக்கு தெரிந்தது, இதான் நான் சொல்லும் மகாபாரதம். யமுனை ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள காடுதான் காண்டவ வனம். இந்திரன் பாதுகாப்பில் உள்ள இந்த வனத்தில் அரிய மூலிகைகள் செழித்து வளர எப்போதும் மழை பெய்ய செய்வார் இந்திரன். யமுனை நதியில் கண்ணன் மற்றும் அர்ஜுனன் தங்களுடைய தோழர்களுடன் நீராடி மகிழ்ந்தனர். அதற்கு பின் அவர்கள் கரையேறும்போது அங்கு வந்த அந்தணர் ஒருவர் கண்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்து, உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள். என்னுடைய பசிக்கு உங்களால் தான் உதவ முடியும். இந்த வனத்தில் என் பசிப்பினியை தீர்க்கும் மருந்து உள்ளது. நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினார். கண்ணன் அந்தணரை உற்று பார்த்து, அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம்? நேரடியாகவே உங்கள் பசிக்கு உணவு கேட்கலாமே என்று சொன்னதும் தன் வேடத்தை கலைத்து அக்னி தேவன், உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியிழக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்ல. சுவேதசி என்ற மன்னனுக்காக 100 ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் நடத்தினார் துர்வாச முனிவர். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு ஆளானேன். அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த நோய்க்கான மூலிகைகள் இந்த வனத்தில்தான் உள்ளன. அவற்றை நான் கபலீகரம் செய்தால் மட்டுமே என் பிணி தீரும் என்றார். நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் மழை பெய்ய மேகங்களுக்கு உத்தரவிட்டு என் தீ நாக்குகளை அணைத்து என் முயற்சியை தடுத்து விடுகிறார் இந்திரன். ஆகவே நான் எரிக்கும்போது மழையை தடுக்க உதவி செய்யுங்கள் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார் அக்னிதேவன். இதை கேட்ட அர்ஜுனன், அக்னி தேவனே, நாங்கள் உனக்கு உதவுகிறோம். ஆனால் இங்கு நாங்கள் நீராட வந்ததால் எங்களிடம் ஆயுதங்கள் இல்லை. இந்த நேரத்தில் இந்திரன் மழை பெய்வித்தால் தடுப்பதற்கு அம்புகளும் வில்லும் தேவை என்றார். உடனே அர்ஜுனனுக்காக சக்தி மிக்க காண்டிபவில் மற்றும் ஆயுதங்கள், அம்புகள் அனைத்தையும் தந்தார் அக்னி பகவான். அப்பொழுது கிருஷ்ணர் அக்னி தேவனிடம், உன் பசிப்பினியை தீர்த்து கொள்வதற்காக 21 நாட்கள் மட்டுமே இந்த காற்றுக்குள் நீங்கள் பிரவேசிக்கலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழை பெய்யாமல் பார்த்து கொள்கிறோம் நாங்கள் என்றும் கிருஷ்ணர் அக்னி தேவனிடம் கூறினார். அக்னி தேவனுக்கு இதை கேட்டவுடன் பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஏற்பட்டது. அக்னி தேவனும் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு காற்றுக்குள் சென்றார். அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்க துவங்கினார். இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க காளமேகத்திற்கு உத்தரவிட்டார். வானில் மேக கூட்டம் கூட்டம் கூட்டமாக வருவதைக் கண்ட அர்ஜுனன் காண்டவ வனத்தில் மழை பெய்யாமல் இருக்க தன்னிடம் உள்ள அம்புகளால் சரக்கூடு ஒன்றை கட்டி தடுத்தார்.
அக்னியும் முதல் 7 நாட்கள் வனத்தில் உள்ள மூலிகை பகுதிக்குள் நுழைந்து கபலீகரம் செய்தார். அந்த நேரத்தில் எல்லாம் இந்திரனால் வரும் இடையூறுகள் அனைத்தையும் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தடுத்து கொண்டே இருந்தார்கள். அடுத்து வந்த 7 நாட்கள் சுற்றி இருக்கும் அரிய மரங்களை உணவாக கொண்டார் அக்னிதேவன். அக்னி தேவனுக்கு மந்த நோய் மெல்ல மெல்ல குறைய துவங்கிட்டு இந்த நாட்களிலெல்லாம் காண்டவ வனத்தில் என்னென்ன இடையூறுகள் ஏற்பட்டதோ அக்னி தேவனுக்கு அவை அனைத்தையும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தடுத்து கொண்டே இருந்தார்கள். அக்னி தேவனின் நோய் தீர இருவரும் வழி செய்தார்கள். இறுதியான 7 நாட்கள் அக்னிதேவன் காண்டவ வனத்தில் மிதமாக உண்டு இறுதியில் இருவரிடமும் விடைபெற்றார். அக்னிதேவன் காண்டவ வனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திரம். இதனால தான் 21 நாட்கள் மட்டும் அக்னி நட்சத்திரம் வருது. அக்னி நட்சத்திரத்தில் வெயில் கடுமையாக இருக்குது. ஏன்னா அக்னி தேவன் தன்னுடைய மந்த நோயை நீக்கிய நாட்கள் தான் அக்னி நட்சத்திரம். அந்த நாட்களில் காண்டவ வனத்தை அக்னி நட்சத்திரன் தன்னுடைய நோய் தீர்றதற்காக எரித்தார். அந்த 21 நாட்களை தான் நம்ம அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம். இங்கே எதுவுமே காரண காரியம் இல்லாமல் நடக்கிறது இல்லை. நம்ம எதை நினச்சும் எதுக்காகவும் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டோம்னா அதனால் ஒரு பலனும் கிடையாது. எது நடக்க இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடந்தே ஆகும். இதனால் நம்ம கஷ்டப்படுறதுனால மட்டும் எதுவும் இங்கே மாற போகிறது கிடையாது. குருஷேத்திர போருக்கு முன்னாடி கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உரையாடின உரையாடல் தான் கீதாச்சாரம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய், எதற்கு நீ அழுகிறாய்? நம்ம எதுக்காகவும் கஷ்டப்பட தேவையே இல்லை. ஏன்னா எது நடக்க இருக்கோ அது யார் தடுத்தாலும் நிச்சயம் நடக்கும். ஏன்னா அனைத்தும் பகவான் செயல். இதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா எதுக்காகவும் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. எது நடந்தாலும் அதுக்காக கவலைப்பட்டோம்னா நமக்கு நோய்கள் தான் வந்து சேரும். அதை மனதளவில் எடுத்துகிட்டு போகாமல் சரி நடந்துடுச்சா அப்படின்னு நினச்சி அதை அப்படியே விட்டுட்டு அடுத்து நகர்ந்தோன்னா நிச்சயம் நமக்கு எந்த நோய்களும் நம்மளை அண்டாது. நமக்கு நாமே தைரியம் சொல்லிக்கிற மனப்பக்குவம் இருந்தால் எதையும் நம்மளால் கடந்து போக முடியும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்காக உடனே நம்ம ரியாக்ட் பண்ணாமல் அதை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கணும். அதை தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கிட்டாலே, ஓ இது பெரிய விஷயமே இல்லையே, இது ஒரு சின்ன விஷயந்தான், இதுக்காக ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு தெரியும் நமக்கு.
அதே போல் எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினச்சிட்டு போனோன்னா இன்றைக்கி கஷ்டமாக இருக்க விஷயம் காலப்போக்கில் ஓ அன்னைக்கு அது நடந்தது இந்த ஒரு நல்லதுக்கு தானான்னு நம்மளை நிச்சயம் நினைக்க வைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கையை கொண்டு அவங்க வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா அந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா அந்த கோயிலை நம்ம முழுமையாக தரிசிச்சுட்டு வர முடியும். நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், சுவாமியை கும்பிடுறோம், கும்பிட்டுட்டு நம்ம வந்துடுறோம். ஆனால் அந்த கோயிலோட தல சிறப்பு வரலாறு, அந்த கோயிலுக்கு போனால் என்ன பயன், இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா நம்ம அந்த கோயிலை முழுமையாக பார்த்து தரிசிச்சுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம தான தர்மம் நிறைய செய்யணுங்க. நம்ம தான தர்மம் செய்யறதுனால அது நம்மளை மட்டும் காக்கிறது கிடையாது, நம்ம தலைமுறையே காக்கும். தர்மம் செய்கிறவங்கள நம்ம தடுக்கவும் கூடாது, அதனால் பாவம் வந்து சேரும். அதே போல் நல்லவங்களோட சாபமும் நமக்கு கிடைக்கவே கூடாது. ஏன்னா நல்லவங்களோட சாபம் பளிச்சிடும்னு சொல்லுவாங்க. செய்யும் காரியம் அனைத்திலும் எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடவே இருந்து எல்லாவற்றிற்கும் துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.